நான் உங்கள் மோசஸ் வாஸ்து சென்னையிலேருந்து என் உயிரான ஈசனை வணங்கி இந்த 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 பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஜூலை மாத பலன்கள் என்ன என்ன இருக்குது அப்படின்னு ஏன்னா ராசி உங்களுக்கு உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கார் ஸோ அப்போ நம்ம சைலண்ட்டாக இருக்கிறது நல்லது சொல்ல முடியும் காலத்தில் நீங்கள் உங்களை நீங்களை பல முயற்சிகள் நடக்கும் ஆனால் நீங்கள் சைலண்ட்டாக இருந்துக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் ஏன்னா எட்டில் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தேவையற்ற விவாதங்களை போய் சிக்கி மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதே போல் என்னென்னக்கா உங்களுக்கு ஒரு பரிகாரம் நம்ம சொல்லணும்னா என்ன சொல்லணும்னா இந்த காலக்கட்டத்தில் என்னென்னக்கா ஏதாவது ஒரு மரண செய்திகள் வரும் ஸோ அந்த மரண செய்திகள் வந்தால் போய் அட்டன் பண்ணுங்கள் ஸோ அதை வந்து தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமே யாராவது ஒரு சொந்தத்தில் இல்லை ஏதாவது ஒரு தவறான செய்தி உங்களை வந்து சேரும் அந்த செய்தியை அட்டன் பண்ணுங்கள் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்யுங்க இல்லை என்றால் உங்கள் வீட்டில் உங்கள் சொந்தத்துலேருந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது விபத்தை சந்தித்தாங்க அப்படின்னு ஒரு செய்திகள் வரலாம் ஸோ அவங்களுக்கு உங்களால் ஏன்ற உதவிகள் செய்வது தான் இந்த மாதிரி காணப்போம் என்னடா இது எடுத்த உடனே இப்படி நெகட்டிவாக பேசுகிறாரே இல்லை விஷயம் அப்படி இருக்குது உங்களே தற்காத்துக்கான ஒரு பரிகாரமாக தான் நம்ம எடுத்தோடனே அதை சொல்கிறோம் மேலும் என்னென்னாக்கா இதில் எல்லா துளாராசிக்கும் ஒரே மாதிரி தான் நடக்குமாங்க எங்களுக்கெல்லாம் நல்லது அப்படி நடக்காதான்னு உங்கள் மனசில் ஒரு கேள்விகள் இருக்கும் ஸோ இதில் சித்திரை ரெண்டு மூணு பாதங்கள் அவங்களுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோ இந்த காலகட்டம் மிகுந்த ஒரு லாப லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெரிய விஷயமும் கிடைக்காது அவங்க பிரச்சனையை சமாளிக்கும் போது அவங்களுக்கு லாபம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏன்னா இவங்க எப்போதும் என்னென்னாக்கா ஒரு மன மகிழ்ச்சி அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு அந்த மாதிரி சுற்றிகிட்டு இருப்பாங்க ஸோ இன்னொன்று என்னென்னாக்கா இவங்க தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹோட்டலில் போயிட்டு சுற்றுலா செல்வதற்கு இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு இவங்களுக்கு என்னக்க அந்த சுக போகத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சித்திரை மூன்று நான்கு பாதம் இருக்கு இவங்க ஒன்று நல்ல ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போகிறது இல்லை என்டர்டைன்மெண்ட் பண்றது இல்லை சுற்றுலா போறது இந்த மாதிரியான ஒரு அவுட்டிங் போகுது போய் ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கல இதே வந்து சுவாதி நட்சத்திரக்காரன் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படின்னாக்கா மனசில் வந்து திடீர் திடீர் நிகழ்வுகள் மாறிக்கொண்டே இருக்கும் மனம் வந்து ஒரு கற்பனை உலக ஒரு மாய உலகத்திலே இருப்பான் ஸோ ஆலோசினேஷன் சொல்லுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் சிக்கணும் ஒரு கற்பனை உலகத்தில் சிக்கிட்டு அதுக்குள்ளேயே ஒரு லேக் ஆகி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு மேலும் என்னன்னாக்கா இந்த என்ன சொல்லுவாங்க இந்த ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை பிரம்மாண்டப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் ஸோ இந்த வாய்ப்புகளை ரொம்ப கவனத்துடன் தேவை மனம் வந்து குறிப்பாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களை பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிகம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பூஜைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளலாமான்ற எண்ணம் போகும் மாந்திரிகத்தில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் சுவாதி நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும் ஏன்னா பேராசை பெருநஷ்டம் என்பதை உணர்ந்து செயல்பட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நட்சத்திரத்தில் சூப்பராக இருக்கும் அதே போல் எனக்கு விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் தான் ஏன்னா ஒன்று ஒன்று ரெண்டு மூணுக்கு பாதங்களுக்கு ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களுக்கு விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் எவ்வளோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னு வச்சிங்களேன் அப்படியே ஒரு மன இருக்கும் எதை தொட்டாலும் ஒரு விரக்தியில் இருந்திருப்பீங்க இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகள் அளிக்கக்கூடிய காலம் இந்த இந்த விசாக நட்சத்திரக்காரங்க தான் இந்த காலகட்டத்தில் இருந்தால் லாட்ரி யோகம்னு சொல்லுவோம் சொல்லுவாங்கல்ல இவங்களுக்கு தாங்க இருக்கு விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று குறிப்பாக மூணாம் பாதம் விசாகம் மூணாம் பாதம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாட்ரி யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் முடிஞ்சால் வாய்ப்பு கிடைச்சா ஏன்னா தமிழ்நாட்டில் லாட்ரி இல்லை எங்கேயாவது நீங்கள் வெளியூர் பயணத்தின் போது ஏதாவது ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க இல்லை வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா ஒரு லாட்ரி டிக்கெட் லாட்ரி டிக்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை வாய்ப்பு இருக்குது ட்ரை பண்ணி பாருங்கள் ஏதாவது ஒரு அமௌண்ட் அடிக்கலாம் ஸோ அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாகிறதுக்கான காலகட்டம் இருக்குது மேலும் என்னென்னாக்கா இந்த மாதத்தில் பெரிய எந்த ஒரு முயற்சிகளையும் நீங்கள் செய்யாதீங்க பெரிய இந்த விரிவாக்கம் பண்ணுறது அபிவிருத்தி பண்ணணும் இந்த முயற்சிகள் எதையுமே நீங்கள் செய்யாங்க ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் நீங்கள் போட்ட பிளான் எல்லாத்தையும் அப்படியே து துளாராசை ஹோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தூக்கி ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் தடைப்பட்டு விரக்தியில் எவ்வளோக்கு எவ்வளோ டிசப்பாயின் இருந்தீங்க அவ்வளோ விஷயமும் ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்குங்க எல்லா ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறிப்பாக அந்த என்னென்னக்கா சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ரெண்டு ராசிக்கும் சூப்பரான பலன் இருக்குது நீங்கள் எல்லாமே திருமணமாக நடக்கும் காதலாக கை கூடும் ஒரு சுற்றி இருக்க எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருக்கும் ஆனால் இந்த காலகட்டம் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா தேவையற்ற மருத்துவ செலவு தொட்டது எல்லாமே ஏதோ ஒரு செலவில் போய் நிற்கும் நீங்கள் ஒரு ரூபாய் செலவாகும் பார்த்தீங்கன்னா அது நூறுரூவாவில் போய் நிற்கும் அந்த மாதிரியான நிகழ்வு ஸோ அப்போ பெட்டர் ஜூலை மாதத்தை நீங்கள் என்ன பண்ணணும் நிம்மதியான அமைதியாக ஆன்மீக சிந்தனையோடு கிடைச்சதை கிடை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறதுக்கான ட்ரை பண்ணுங்க எதையோ ஒன்று பண்ணுறன்ற பேரில் பிரச்சனைகளை நீங்களே வர வச்சுக்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மீண்டும் இது போன்ற தகவலும் விருச்சக ராசியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்